ம், ஆம்பளையா பிறந்திருந்தா கூட வீட்டு வேலை செய்யணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. வேலைக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, வயிறு முட்டை தின்னோமா, நல்லா மூக்க பிடிக்க தின்னுபிட்டு தூங்கினோமான்னு இருக்கலாம். ஆனால் பொம்பளையா பிறந்தாலும் பிறந்தோம், புள்ள பெக்கணும், புள்ளைய பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், சமைக்கணும், வீட்டில் உள்ளவங்களை கவனிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். ஆத்தாடி ஆத்தா, பேசும்போதே மூச்சு முட்டுதே. இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு ராத்திரி படுக்கிறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருதே. அப்பா உடம்பெல்லாம் வலிக்குது, போய் படுப்போம். என் மாமியாருக்கெல்லாம் அவார்டே கொடுக்கணும். எப்படித்தான் இவனையெல்லாம் மேய்க்கிறாங்களே தெரியலப்பா. நம்மளால எல்லாம் ஒரு நேரம் வீட்டில் இருந்து ஒரு நாள் பார்த்ததுக்கே பெண்டு நகுண்டு போகுது. இவனையெல்லாம் எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க? அம்மாடி அம்மா, பார்க்கும்போது தூக்கி கொஞ்சணும் போல இருக்கு. ஆனால் வாள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்கு. என்ன பண்ணுறது, நம்ம பையனாச்சே, நம்மளே அடிக்க முடியுமா? சரி தூங்குறான், தூங்கட்டும். நம்ம இது பேசுகிற சத்தம் கேட்டு எழுந்துட்டான் அவ்வளோத்தான். இன்னைக்கு நமக்கு சிவராத்திரியாகி போயிடும். படுத்துருடி சின்ன பொண்ணு.
என்னையா கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்க? தூக்கம் வந்துருச்சா?
ஆமாயா, மணி ஆகி போச்சுல, பதினொன்றரை ஆகி போச்சு. இதுக்கு மேலே முழிச்சிட்டு இருக்க முடியுமா? படுப்போம்.
இந்த இரியா ஒரு நிமிஷம். தங்கம், ஏய் தங்கம், இவங்க படுக்கிறதுக்கெல்லாம் விரிச்சு விட்டியா?
என்ன எங்க விரிச்சு விடணும்? அதான் இங்கேயே படுத்துக்குவாங்கல்ல.
சரி, அவங்க எல்லாம் நல்லா சில்லுன்னு குளு குளுன்னு படுத்தவங்க. இங்கெல்லாம் போய் அடைசல் மாதிரி இருக்கு, இங்கெல்லாம் படுக்க முடியாது. அங்கதான் ஏசி ரூம்ல படுத்துக்குவாங்க, அங்க பெட்ட விரிச்சு விடு.
என்னது ஏசி ரூம்ல விரிச்சு விடணுமா? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
கொஞ்ச நேரம் இப்படியே பேசிக்கிட்டு இருந்த பைத்தியம் இல்ல, வேற எது வேணாலும் பிடிக்கும். போய் விரிச்சு விடு.
பாருங்க, மருமவளுக்காக ஏசி வாங்கி போட்டிருக்கேன் வீட்டுக்குள்ள. நான் என் பெத்த பையனையே படுக்க விடாம பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்பதான் இவங்களெல்லாம் படுக்க வைக்கிறீங்க.
அடி கட்டி உடம்பு பறக் பறக்கும் போல இருக்குது. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப கெப்ப வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துனாதான் வேலைக்கு ஆகும் போல.
ஏயா லிங்கம், கம்முனு விடியா. ரோட்ல படுத்து கிடக்கிறவனுங்களுக்கு இங்க படுக்கிறதே கோபுரத்துல படுக்கிற மாதிரி தான். நாங்க இங்கிட்டே எங்கிட்டாவது கீழே படுத்துக்கிறோம்யா. ஒரு பெட்ஷீட் தலைவணி மட்டும் கொடுங்க.
ஏ வாங்கப்பா, உங்களை நான் வர சொல்லியிருக்கேன். ஏன் விருந்தாளி, அப்படியெல்லாம் உங்களை வெளியே படுக்க வைக்க முடியாது. ஏய் விரிச்சு விட்டியாடி?
விரிச்சு விட்டுட்டேன்.
இதுனேப்பா உள்ள வந்து படுங்க.
இல்லப்பா, நாங்க இங்கேயே.
என் பேச்சுக்கு மாறு பேச்சு பேசக்கூடாது, உள்ள போங்க.
இவனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொட்டை பிடிக்குன்றது சரியால இருக்கு. இவனுக்கு வந்த வாழ்வை பாத்தியா? ஒரு காலத்துல நான் ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே பயந்து ஒடங்கி போய் கிடந்த ஆளு இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்ததுல இருந்து திமிரு பிடிச்சு ஆடிட்டு இருக்க. ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் அழிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனா உனக்கு இருக்குடா இனிமே. போயும் போயும் கோவில் வாசல்ல உட்காந்துருக்கவங்க முன்னாடி என்னை அடிக்கிற, உதைக்கிற, மிதிக்கிற, இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கிறேன்னா சொத்து எங்க கைக்கு வரணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். சொத்து மட்டும் கைக்கு கிடைச்சிது நீ இந்த அலட்டல உள்ளட்டலு இதுக்கெல்லாம் சேர்த்து நீ உனக்கு பதில் நான் கொடுக்குறேன்.
போங்கயா, படுங்க போங்க.
லிங்கம், சத்தியமா சொல்றேன் லிங்கம், இதெல்லாம் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேயா. நான் செத்தாலுமே இதை நான் மறக்கவே மாட்டேன். நீ நம்மள மாதிரி கோவில் வாசல்ல உட்கார்ந்தவங்கள இப்படி ஏசி ரூம்ல படுக்க வைக்கிற.
யோ, ஏன்பா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் நீ எதை நினைச்சு கஷ்டப்படாத, போய் படுப்போம்.
இல்லையா, பெத்த பிள்ளைங்க கூட எங்களுக்கு இப்படி ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொல்லி ஒத்த நிமிஷத்துல பெத்தவன் கூட நினைச்சு பார்க்காம சின்ன வயசுல நமக்காக எம்பிட்டு எம்பிட்டெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணினான்னு ஒரு நிமிஷம் யோசிக்காம துரத்தி விட்டுட்டான். ஏதோ ஆஸ்பத்திரியில சேர்த்தா காசு செலவாயிடுமேனு. ஆனா நீ என் கூட கூட பிறக்கலையா, இருந்தாலும் எங்களை இப்படி கவனிப்பட்டு நினைச்சு கூட பார்க்கல.
யோ, இந்த காலத்துல காசு பணம் சொத்து சுகம் எதுவுமே நிரந்தரம் இல்லையா? இதெல்லாம் மாயை. இதுல எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா இதை நாளைக்கு அனுபவிப்போமான்னு கேட்டா தெரியாதியா. வாழ்ற வரைக்கும் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்திட்டே போவோம்யா. படுங்கய்யா, போங்கய்யா.
சரியா லிங்கம்.
ஷப்பா, கொசு வேற புடுங்கி எடுக்குதுப்பா, மனுஷன் தூங்க முடியல. சை.
மணி என்ன ஆகுது? இன்ன வரைக்கும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காளே, வீடு விருத்திக்காவுமா? ஓய் ஏய் தங்கம்,
ஷப்பா, என்னங்க?
என்ன நல்லா ஜாலியா இருக்க போல இருக்கு.
ஆமா, ஜாலியா இருக்கேன். வந்து பாத்தீங்க, கொசு புடுங்கி எடுக்குது, மனுஷன் தூங்க முடியல. பார்த்தா ஜாலியா இருக்காங்களா ஜாலி.
மணி இப்ப என்ன எம்புட்டு நேரம் நீ தூங்கிட்டு கிடக்குற பாரு.
ஆமா, ராத்திரி நேரமா படுத்தேன், காலையில வெள்ளனையே எந்திரிக்கிறதுக்கு. ராத்திரி தூங்கவே ஒன்றரை மணி ஆச்சு. இதுல வேற கொசு புடுங்கி எடுத்துருச்சு. மனுஷன் கண்ணை மூடுறதுக்கே நாலரை மணிக்கு மேல ஆயிப்போச்சு. இப்பதான் கண்ணை அசந்தேன், அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, இல்லைன்னா மட்டும் நீ அப்படியே வெட்டி முறிச்சு அப்படியே இதை நட்டுருவ. ஏடி அவளுங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்கள காலங்காலத்துல காப்பி குடிப்பீங்க, ஒரு காப்பி தண்ணி வைப்போம்னு ஏதாவது ஒரு அறிவு இருக்குதா? நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்க.
ஐயய்யா, எனக்கு மாமியார் இல்ல. மாமியார் கொடுமைக்கு பதிலா இப்ப புருஷன் கொடுமையா?
அப்பயே வந்த அன்னைக்கே உன்னையெல்லாம் அடிச்சு உதச்சு போட்டிருந்தோம்னா தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் எதுவும் பண்ணாம விட்டதுனால உனக்கு கொடுமை மாதிரி தான் தெரியும். ஒழுங்கா போய் செய்ய போ.
அப்பா, ராத்திரியும் தூக்கம் இல்லை, பகல்லையும் தூங்க விடுறது இல்லை. ஐயோ, இந்த ஆளோட பெரும் பாடா இருக்கே ஆண்டவா. கொஞ்ச நேரம் கண்ணை சரலான்னு பார்த்தா கொசு பிடுங்கி எடுக்குது. கொஞ்ச நேரம் கண்ணை சரலான்னு பார்த்தா இவன் உயிர் எடுக்கிறான். இதுல வேற அவங்களும் வந்திருக்காங்க. சப்பா, நமக்குனே எங்க இருந்து தான் கிளம்பி வாராங்கன்னே தெரியலப்பா.
என்னப்பா எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஆ எந்திரிச்சாச்சுப்பா. நீ என்ன எங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்ட போல இருக்கு.
ஆமையா, நமக்கு தூக்கமே வரல, எந்திரிச்சிட்டேன்.
சரிப்பா, அப்படியே நாங்களும் குளிச்சுப்புட்டு அப்படியே கிளம்புறோம்.
இங்கிட்டு கிளம்புறீங்களா? வேறு தோட்டம் துறவெல்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் போய் சுத்தி பார்க்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கு. என்ன சும்மா ஊரு கிளம்புறேன் ஊரு கிளம்புறேன்னு கம்பெனி இருங்க சொல்லிவிட்டேன். இருந்து நல்லா சாப்பிட்டு வச்சு அனுப்பணும்னு நான் உங்களை வர சொன்னா வந்த உடனே சுடுதண்ணியை ஊதி விட்டு கிளம்புற மாதிரி கிளம்புறேன் கிளம்புறேன்னு இருக்கீங்க.
இல்லையா, நாங்க இருக்கிறது உன் பொண்டாட்டிக்கு பிடிக்கல. நீங்க வேற கையும் கலையும் நீட்டிக்கிறீங்க, அத பார்க்கவே பயமா இருக்கியா. அதான் கிளம்பலான்னு.
அட இதுக்கெல்லாமா இது பண்ணிட்டு இருப்பீங்க? உங்களை வச்சுதான் நான் அவளை ஒரு வழி பண்ணணும்னே இருக்கேன். இதுல நீங்க வேற கம்முன்னு இருங்கய்யா. எந்திரிச்சு முதல்ல பல்ல விளக்குங்க. இந்த காப்பி வைக்க சொல்லியிருக்கேன், காப்பி வச்சிருவா. குடிச்சுட்டு அப்படியே தோட்டத்து வரைக்கும் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரிப்பா. சுந்தரி அக்கா, சுந்தரி அக்கா. யாருமா? சுந்தரி அக்கா, நான் தான்க்கா சாந்தி வந்திருக்கேன். சாந்தியா? நான் வரேம்மா, வரேன். மணி எத்தனைன்னு தெரியலையே. நம்மளும் நல்லா அசந்து தூங்கிட்டோம். அத்தாடி, மணி என்ன ஏழை முக்காலாக போதா? கும்பிட்டு நேரமா தூங்கிட்டோம். சுந்தரி அக்கா, இந்த வரேம்மா, வரேன். வா சாந்தி, இந்த நேரத்தில் வந்திருக்க? கடைக்கு போனேங்க, அதான் பால் வாங்கிட்டு வந்தேன். சரி உங்க வீட்லயும் வேற மாவா இருக்கா, பால் எதுவும் வாங்க போவீங்கல்ல, அதான் சரி எங்களுக்கு ஒரு அரை லிட்டரு உங்களுக்கு ஒரு கால் லிட்டரு வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ வேணும்னு வேற கேட்காம போயிட்டேனா. சரி இந்தாங்க, அவளுக்கு எந்திரிச்சோடனே காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுங்க. அட ஏமா அதெல்லாம் எதுக்கு வாங்கிக்கிட்டு, நான் அப்புறமேட்டுக்கு போய் வாங்கிக்க போறேன். இருக்கட்டுங்க, இதுல என்ன வரப்போகுது? ஏன் நேத்தா அங்க இங்கே அலைஞ்சது அலுப்போ, எந்திரிக்கலையா என்ன? ஆமாம்மா, நேற்று வண்டி கட்டிக்கிட்டு அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்தோம்லம்மா. அதான் அங்கே போய் ஒரு நிமிஷம் உட்காரத்துக்கு நேரம் இருந்துச்சா, ஊருப்பட்ட வேலை. அதான் நேற்று எல்லாம் மூட்டு வலியான மூட்டு வலி தாங்க முடியலம்மா. அதான் எண்ணெயை தேய்ச்சி போட்டு இந்த மாத்திரையை போட்டுட்டு படுத்தது கண்ணே முழிக்க முடியல, மணியானதே தெரியல. நீ வந்து கூப்பிடலன்னா இன்னும் எந்திரிச்சிருக்க மாட்டேன். சரி சரிக்கா, சரி புள்ள எந்திரிச்சா காப்பி எதுவும் வச்சு கொடுங்க, நான் வாரேன். நேற்று வேலைக்கு போகல, முந்தா நேற்று வேலைக்கு போகல, இன்னைக்காவது வேலைக்கு போகணும்லக்கா. இல்லைன்னா மேனேஜர் திட்டுவாரு. நீங்களாவது புள்ள சறுக்க வச்சு லீவு போட்டுறலாம், நான் எதை வச்சு லீவு போடுறது? ஆமாம்மா, நானுமே இன்னைக்கு வேலைக்கு வரணும் தான். அப்புறம் எட்டு பிறந்துருச்சுன்னா கூட பிள்ளையோட இருக்கணும். அப்புறம் புள்ள எல்லாம் பிறந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வேலைக்கே போக முடியாது. அதான் என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல. அப்ப என்ன, வீட்டுக்கு வந்த பிள்ளைய முத நாளே விட்டுவிட்டு வேலைக்கு வரீங்களா? அதாம்மா என்ன பண்றதுன்னு தெரியல. ஏக்கா முத நாளே கூட்டிட்டு வந்து நீ பாட்டுக்கு வேலைக்கு போனோன்னா அப்புறம் அவங்க வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்க, இங்கே இருன்னு சொன்னா நீ தான் ஆடிக்கிட்டு போறேன்னா உங்க அம்மா பாட்டுக்கு வேலை தான் முக்கியம்னு போயிருச்சு அப்படி இப்படின்னு ஒரு பேச்சு வரும், சொல்லுக்கடன் வரும். அதுக்கு இல்லைம்மா, வீட்டுக்காரர் இருந்தால் அவர் ஒரு ஆள் வேலை செய்கிறாரு, நம்ம வீட்டில் இருக்கலாம். நமக்கு அப்படி இல்லையே, நம்ம தானே சம்பாதிக்கணும், நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்கணும். பிள்ளைய வேற கூட்டிகிட்டு வந்திருக்கோம், பிரசவத்துக்கு எம்பிட்டு ஆகணும்னு தெரியல. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்க்கணும் இல்லம்மா. ஊருப்பட்ட ஜோலி கிடக்கு, வீட்டில் இருந்து என்ன பண்ணுறது, யார் காசு தருவா? அதுவும் சரிதான்க்கா, நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்துக்கு காசுன்றதே கடவுள் மாதிரி தான். ஏதாவது முடிவு பண்ணு, நான் வாரேன். ஆ சரிம்மா. எல்லாம் எந்திரிச்சிட்டீங்களா? டா டீ வச்சாச்சு, எல்லாம் குடிங்கப்பா.
எதுக்குமா நீங்கெல்லாம் போய் இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்க இருக்குங்கள, பிள்ளைங்கள்ட்ட கொடுக்க வேண்டியதானே.
இதுல என்னங்க இருக்கு, நம்ம வீடு வேற யார் வீடு? நம்ம வீட்டுல நம்ம வேலை செய்யாம வேற யார் செய்வா? அதெல்லாம் பிள்ளைங்க வேலை வெட்டியோட இருக்குங்க. அதுங்களை போய் அதை பண்ணி இதை பண்ணி சொல்றதா சும்மாவே உட்காந்துருக்கிறதுக்கு நமக்கு சரியா இருக்கு. அங்க ஊர்ல நேரத்துக்கு இருந்திருந்தா தொழுவத்தை கூட்டமா அதை இதுன்னு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு கிடப்பேன். இங்க எதுவும் பண்ணாம இருக்கிறதுக்கு சலுப்பா கிடக்கு. அதான் ஒரு காப்பி தண்ணியாவது எல்லாத்துக்கும் எடுத்து கொடுப்போம்னு வந்தேன். எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
சரிங்கம்மா.
இந்தாப்பா நீங்களும் எடுத்துக்கோங்க.
நீ குடிச்சியாம்மா?
ஆ அவங்க வச்சு கொடுத்தாங்கய்யா, நான் குடிச்சிட்டேன், நீங்க குடிங்க, ஆறிட போகுது.
ஆ சரிம்மா.
அப்புறம் அங்க சிம்ரனுக்கு போன் போட்டு கேட்டியா மாடலை என்ன பண்ணுது ஏது என்னன்னு?
நேற்று ராத்திரி ஃபோன் பண்ணேன்.
பால்லாம் கறந்து கொடுத்தாச்சுப்பா அப்படி இப்படின்னாங்க. இன்னைக்கு இன்னும் கூப்பிடல, இப்பதானே எந்திரிச்சோம், கொஞ்ச நேரம் ஆகட்டும் கூப்பிடுவோம்.
சரியா சரி பாருங்க, நான் அந்த தம்பி வேற தூங்குது, அந்த தம்பி கொண்டு போய் கொடுக்குறேன்.
ம் சரிம்மா.
ஆமா, அங்கேயும் வேலை செஞ்சுப்புட்டு இங்கேயும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கம்முன்னு இருக்கிறத விட்டுப்புட்டு.
இதுல என்னங்கப்பா இருக்கு, நம்ம வீட்டுல தானே செய்யறாங்க, செஞ்சுட்டு போட்டு விடுங்க.
தம்பி தம்பி தோர தம்பி,
ஆ ஆ ஆமா வாங்கம்மா.
என்னங்கப்பா ரொம்ப தூக்கமா?
இல்லைங்கம்மா, படுத்து தூங்குனதே தெரியல.
விடிஞ்சிருச்சுப்பா, எந்திரிங்க. காப்பி எடுத்துட்டு வந்தேன், ஆறி போயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் குடிக்க முடியாது, அதை எடுத்துட்டு வந்தேன், இந்தாங்க.
நான் ப ப்ரஷ் பண்ணிட்டு தான் குடிப்பேன், வச்சிருங்க.
சரியா, என் மருமகளுக்கு ஃபோன் போட்டீங்களா?
இல்லைங்கம்மா, இனிமே தான்.
ஃபோன் போட்டு பேசுங்கப்பா. அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் போடாமல் இருந்தீங்கன்னா புருஷன் நம்மளை மறந்துட்டார் போல இருக்குன்னு அதுவே ஒரு வருத்தமாக இருக்கும். அவள் வருத்தப்பட்டா வயிற்றுல இருக்க குழந்தையும் வருத்தப்படும். அதனால தனியாக இருக்க மாதிரி இருக்கும்பா. என்னென்ன ஆயிரம் நம்ம அம்மா வீட்டில் இருந்தாலும் புருஷங்கிட்ட இருந்து ஒரு நேரத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு ஃபோன் பண்ணி பேசி அவங்க குரலை கேட்டாதான் எந்த மனைவியாக இருந்தாலும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாங்க எந்த வீட்டில் இருந்தாலும். அதனால ஃபோனை போட்டு கேளுங்க.
ஆ சரிங்கம்மா, நான் கேட்குறேன்.
இந்தா பருப்பு விசில் வந்தோடனே தான் சாப்பாடை வைக்கணும்.
எத்தனை மணிக்குமா எந்திரிச்ச நீ?
அதான் அஞ்சே முக்காலுக்கு தான் எந்திரிச்சேன். அதுவும் எந்திரிக்கவே முடியல. அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க, நானும் இழுத்து பற்றி தூங்கிட்டு இருந்தா பிள்ளைங்க பசியோட இருக்குங்கன்னு தான் எந்திரிச்சிட்டேன். எழுப்பிருக்கலாம்ல என்னையும். ஆமாம், நேற்று எல்லாம் அசதியாக ஆடி ஓடி வேலை செஞ்சு உடம்பெல்லாம் களைச்சி போய் எல்லாம் படுத்திருந்தீங்க. அதுவும் ராத்திரி தூங்குறதுக்கே அம்புட்டு நேரம் ஆகிப்போச்சு. அதான் உங்க யாரையும் எழுப்பலை. வாங்கக்கா, எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்துட்டீங்களா?
ஆ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேம்மா.
உள்ள துற ரூமில் படுத்திருந்தானே, அவனுக்கு
தம்பி தூங்கிட்டு இருந்துச்சு, மணி ஆயிடுச்சுப்பா எந்திரிங்க அப்படின்னு எழுப்பி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
தூங்கிட்டு இருந்தா எந்திரிக்க மாட்டாங்க. எந்திரிச்சிட்டாங்களா?
ஆ எந்திரிச்சிட்டாங்கம்மா. வேற எதுவும் வேலை கிடக்கா?
அதெல்லாம் ஒரு வேலையும் இல்லை, நீ கம்முன்னு உக்காந்துருங்க, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன். இந்த அவ்வளோதான், இதை தாளிச்சுட்டா வேலை முடிஞ்சுது.
சரிம்மா. எம்மாடி மகா, உமா, உங்க துணிமணி தான் எடுத்து போடுங்கம்மா, துவைச்சு போடுறேன்.
அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் கம்முன்னு இருங்க. அம்மா நீங்கள் கம்முன்னு இருங்கம்மா.
இல்லம்மா, நமக்கு சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா கிடக்கு. நம்மளும் ஊருக்கு போயிட்டோம்னா நம்ம புழங்கி போட்ட துணியெல்லாம் இவங்க ஒத்தையாளா கடந்து துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க. எடுத்து போட்டீங்கன்னா நான் துவைச்சிருவேன்ல.
அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே பம்பு செட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால கம்முன்னு இருங்க. கிணத்துல தான் போய் தண்ணி எடுத்து துணியெல்லாம் துவைக்கணும்.
கிணத்துல தண்ணி எடுக்கணுமா? ஏன் இங்க அருவியெல்லாம் இல்லையா?
ஊத்து இருக்குமா, அது துணி எடுத்துக்கிட்டு மேலே போகணும், மலை மேலே ஏறி போகணும். எங்கே போய் மலை மேலே ஏறி போகிறதுன்ட்டு இங்கேயே வீட்டுக்கிட்ட பைப்பு போடுறேன்னு சொன்னாங்க. எங்கே போட்டானுங்க, அங்கே கீழே தான் போய் தண்ணி தூக்கிட்டு வருவோம்.
அட கடவுளே, அங்கெல்லாம் வீட்டுக்கு வீடு பைப்புமா, யாரும் வெளியே போறதே கிடையாது தண்ணி தூக்குறதுக்கெல்லாம். எல்லாம் வீட்டுக்கிட்டே நேரத்துக்கு தண்ணி வரும்போது பிடிச்சி வச்சுக்குவாங்க.
அப்படிதான் சொன்னாங்க, வீட்டுக்கு வீடு பைப்பு போடுறேன்னு. அப்புறம் ஒன்றுத்தையும் காணோம்.
சரி சரி சரி, இருக்க துணியை எடுத்து போடுங்க, துவைச்சு போடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் கம்முன்னு இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம வீட்டில் என்ன, நான் போய் பார்த்துக்கிறேன்.
ஏ மீனா,
என்னங்க?
ஏய் என்னடி வீட்டுல வாங்கி வச்சுட்டு இருந்த பேஸ்ட காணா?
ஏன் அங்கதானே இருந்துச்சு?
யாரு பேஸ்ட் வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு வாரம் கடா ஆகல, மொத்தமும் காலியாகி கிடக்குது.
மொத்தமா காலி ஆயிடுச்சா? இருந்துச்சே, காலையில அதுதானே பிரிக்க நான் விளக்குனேன்.
ஏடி ஒரு வாரம் கூட ஆகல, பேஸ்ட் தீந்து போச்சு, மளிகை சாமான் தீந்து போச்சு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
இப்ப எதுக்கு கத்திட்டு கிடக்குறீங்க? எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஒருத்தரா ரெண்டு பேரா? அத்தனை பேர் இருக்காங்கல்ல. பத்து ரூபாய்க்கு தானே பேஸ்ட் வாங்கிட்டு வந்தீங்க. அந்த பத்து ரூபா பேஸ்ட் எத்தனை நாளைக்கு வரும்? அவங்களாம் போட்டிருப்பாங்க, அதனால தீந்து போயிருக்கும். அதுக்கு இப்படி ஒரு ஆட்டமா? கொஞ்ச நேரம் இருங்க, நான் கீழே போய் வாங்கிட்டு வரேன்.
ஏண்டி பத்து ரூபாய்க்கு பேஸ்ட் வாங்கி போட்டா ஒரு மாசத்துக்கு வரும். ஆனா ஒரு வாரம் கூட வரலன்னா அப்புறம் என்னடி அர்த்தம்? ஊர்ல போறவன் வரவன் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு ஆக்கி போட்டுக்கிட்டு வீட்டுல இருக்க மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு கிடக்குற.
எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? அங்கெல்லாம் போனா எப்படி பாத்துக்கிறாங்க தெரியுமா? யாருமே இந்த மாதிரி எதுவும் பேசுறது கிடையாது. நீங்க என்ன இப்படி ஆடிட்டு இருக்கீங்க? ஒரு பேஸ்ட்டுக்கா இந்த ஒரு ஆட்டம்? போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டேல.
வந்தவங்களை அனுப்பி வச்சுட்டு வேலைக்கு கிளம்புற. சும்மா வீட்டுல இருந்துகிட்டு எல்லாத்தையும் உள்ள விட்டு ஆடிக்கிட்டு இருந்த அப்புறம் உங்க அமைதியா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். ஏதோ பல்ல கடிச்சிட்டு வாய மூடிட்டு இருக்கேன். அப்புறம் கத்துற மாதிரி வச்சுக்காத சொல்லிட்டேன்.
அதானே பார்த்தேன், என்னடா ரெண்டு நாளா வாயே திறக்கலையே, எதுவும் சொல்லாம இருக்காரேன்னு நினைச்சேன். இந்த ஆரம்பிச்சிட்டீங்களா மூணாவது நாள். ஏங்க இப்படி இருக்கீங்க? நம்ம நாலு பேர்த்த நம்ம வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா தான் அந்த லட்சுமியை மனசார இந்த வீட்டை வாழ்த்திட்டு போவா. ஏன்னா இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்கன்னு தெரியல. உங்க வீட்டுல இருந்து வந்து ஆக்கி போடுறேன் தானே, கொஞ்சம் கூட வஞ்சகம் பார்க்காம ஏதோ எங்க ஊர்ல இருந்து வந்தா மட்டும் ஏன் இப்படி ஆடுறீங்களோ?
தேவையில்லாம பேச்சு பேசிக்கிட்டு இருக்காம வந்தவங்க போல அனுப்பி வை சொல்லிட்டேன்.
அப்படி எப்ப அனுப்பி வைக்கிறேன் போதுமா?
தங்கம் விற்கிற வேலைக்கு இனியெல்லாம் வாங்க முடியுமான்னு தெரியல. இதுல நீ லீவை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. இந்த இதுல வேற பொம்பளை பிள்ளைய வேற பெத்து போட்டுக்க. ஒரு ஆம்பளை பையனை பெத்திருந்தா கூட இந்த எந்த சல்லையும் இல்ல, நிம்மதியா இருந்து தொலைஞ்சிருக்கலாம். பொம்பளை பிள்ளைய பெத்து போட்ட இனி நகையே வாங்க முடியாது. இனி கல்யாணத்துக்கெல்லாம் நான் என்ன கன்றாவிய பண்ண போறேன்னு தெரியல.
இப்ப எதோட எதை முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கீங்க? காலையிலே ஆரம்பிக்காதீங்க சொல்லிட்டேன். நாலு பேர் பார்த்து சிரிக்கணுமா?
முதல்ல எல்லாத்தையும் அனுப்பி வை.
ஏன் அந்த மனுஷன் இப்படி காஞ்சு போய் கிடக்குறானே தெரியல. ச்சீ, இவங்க வீட்டுல இருந்து வந்தா நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. முகம் சுளிக்காம வீட்டுல லீவை போட்டுப்புட்டு இவங்களுக்கு வேலையே இருந்தாலும் அதை கெடுத்துக்கிட்டு இருந்து சமைச்சு போடணும். அதுவே நம்ம ஊர்ல இருந்து நம்ம சொந்தம் வந்து யாராவது வந்துட்டா போதும். ஏன்னா அப்படி காஞ்சு போய் கிடக்குறாரோ தெரியல. அதான் சொல்லுவாங்களே விருந்தோம் இருந்தோம் மூணு நாள். அதனால தான் ரெண்டு நாள் அமைதியா இருந்து மூணாவது நாள் ஆரம்பிக்கிறாரோ என்னவோ. வந்தவங்களை எப்படி நான் போகணும்னு சொல்ல முடியும்? என்ன நினைப்பாங்க? மீனா, ஏ அமுதா, எந்திரிச்சிட்டியாடி? இரு, காப்பி அடுப்புல போட்டிருக்கேன், இந்த ஊத்தி தரேன். ஏண்டி என்னடி உன் புருஷன் உன்னை இப்படி பேசுறாரு? ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அவர் சும்மா அப்படித்தான் விளையாட்டுக்கு பேசுவாரு, நீ ஏதோ எடுத்துக்காத. பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு தாண்டி வந்தேன். மனசே ரொம்ப கஷ்டமா இருக்குடி. எப்படி இந்த ஆளோட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தினேன்? என்னடி பண்றது? ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி பேசுவாருடி. மனசுல அம்புட்டு ஆதங்கம் இருக்கும். இந்த ஆளே வேணாம், இவன் சொந்தமும் வேணாம்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் தூக்கி வீசிட்டு போயிடலான்னு தோணும். பொம்பளை பிள்ளைய வேற பெத்துட்டோம். நான் எங்கன்னு போறது? இவளை விட்டுட்டு போனாலும் இவளோட நிலைமை என்ன ஆகுறதுன்னு. இவளுக்காக தான் நீங்க இருக்கேன். இருந்தாலும் போறதுக்கு போக்கணும்னு ஒண்ணு இருக்கணும்ல. கூட பிறந்த தம்பி வீடுன்னு போய் இருக்கிறதுக்கு ஒரு நாதி இருக்கா என்ன? நாத்தனார் இருக்காரி, நான் போனாலே அடிச்சுக்கிட்டு சாவுறா. இந்த பிள்ளைங்களாம் சோத்துக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டு இப்பதான் நல்லா இருக்குங்க. இதையெல்லாம் பார்த்துட்டோம் எப்படி நான் அங்க போய் உட்கார முடியும்?
என்ன பண்றது, கஷ்டமோ நஷ்டமோ இவன் கையிலே கடைசி வரைக்கும் இருந்து குடிச்சுட்டு பயிர் கொடுத்தா பொறுத்து போய்கிட்டு இருக்கேன்.
அழாதடி அழாத, எல்லாம் ஒரு நாள் மாறும்.
நான் படுற கஷ்டம் எதுவும் என் புள்ள படக்கூடாது. இந்நேரத்துக்கு நான் ஒரு படிப்பு படிச்சிருந்து கையில கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி இருந்தா இந்த ஆளு வேணா ஒண்ணு வேணான்னு தூக்கி வீசிட்டு வேலை இருக்கு போடான்னு போயிட்டே இருப்பேன். என் பிள்ளையாவது படிச்சு ஒரு வேலை வெட்டிக்கு போவான்னு பார்த்தா அவளுக்கு படிப்புல நாட்டமும் இல்லை. நான் என்னடி பண்றது? இன்னமும் விளையாட்டுத்தனமா இருக்கா. இந்த மனுஷன் ஒவ்வொரு நாளும் சுருக்கு சுருக்குன்னு பேசுறா.
ஐயோ கடவுளே, அழாத அழாத, ஒன்றும் இல்லை சரியா?
நேத்து கூட பொட்டுக்கல்ல அதெல்லாம் வாங்குறதுக்கு கூட காசு இல்லடி. அதனாலதான் நான் போய் கடனுக்கு வாங்குறேன்னு சொன்னேன். இந்த ஆளு வாங்கியும் போட மாட்டான். வாங்கி போட்டா கணக்கு பண்ணி வாங்கி போடுவது. என்ன பண்றது, தலையெழுத்தா இருக்கு. அம்புட்டு சம்பாரிச்சுமே பத்து ரூபா கையில மிச்சம் பண்ண முடியாது. சம்பாதிக்கிறதெல்லாம் வாங்கிக்குவது. அந்த செலவு இருக்கு இந்த செலவு இருக்குன்னு நம்ம மனசும் கேக்குதா, கொடுக்க கூடாதுன்னு நினைப்பேன். அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு சொன்னோன்னே என்ன பண்ணி தொலைறது, தூக்கி கொடுத்துவிட்டு இப்படிதான் ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குறேன். என்னதானாலும் உன் புருஷன் கொஞ்சம் குடிகாரனா இருந்தாலும் உன் பேச்ச மீறதும் இல்லை. உனக்காக எல்லாமே செய்யறாரு. என் புருஷன் அப்படி இல்லடி, கஞ்ச பிசுனாரி. அவன் குடும்பத்துக்குன்னா எனக்கு தெரியாம கூட கணக்கு வழக்கு பார்க்காம செய்வான். என் குடும்பத்துக்கு நான் பத்து ரூபா கூட செய்ய முடியலடி. எல்லாரும் நீங்க நினைச்சீங்க பிள்ளைங்களுக்கு அத்தை தான் அம்மாவா இருந்து அம்மா இல்லாத பிள்ளைங்களை பாத்துக்கணும்னு. என் நிலைமை இப்படி இருக்குடி. அதாண்டி என்கிட்ட என்னால வர முடியல.
அழாத அழாத, ஒன்றும் இல்லை சரியா? விடு விடு, எல்லாம் ஒரு நாள் மாறும்.
ஐயோ, மாமனாருக்கு ராத்திரியே வேலைக்கு வந்து பார்க்கணும்னு அது காலையில கிளம்பி ரெடியா நிக்கிறது. இப்ப என்ன பண்றது?
அப்பா.
என்னம்மா எந்திரிச்சிட்டீங்களா?
ஆ எந்திரிச்சாச்சுப்பா. எங்கப்பா காலையிலே கோட் ஷூட்டோட கிளம்பிட்டீங்க?
வேற எங்க மாப்பிள்ளை வேலை செய்யறாருல, அந்த ஆபீஸ்க்கு போய் பார்க்கணும்ல, அதுக்காக தான்.
ஆத்தாடி, இன்னைக்கு தப்பிக்க முடியாது போலயே.
மாப்பிள்ள போலாங்களா?
அது ஐயோ போலான்னு கேக்குறானே, போவேணான்னு சொன்னா வீட்டுல மாட்டி வச்சிருக்க கண்ணை எடுத்து ஒரே பொட போட்டு தள்ளிடுவான். இப்போ என்ன பண்றது? ஐயோ சரி, கடவுள் விட்ட வழி, கடவுள் மேல பாரத்தை போட்டுக்கிட்டு போக வேண்டித்தான்.
என்னங்க அப்பா கேட்டுட்டு இருக்கார்ல, போலாமா என்ன?
ஆ போலாம் மாமா, போலாம்.
சரி வாங்க மாப்பிள்ள போவோம்.
ஆத்தாடி ஆத்தா, இன்னைக்கு என்ன பண்றதுக்கு காத்திருக்கான்னு தெரியலையே, வசமா சிக்கிட்டேன். ஐயோ
பாய்
பாய்.
உங்க அப்பாவுக்கு எதுவா இருந்தாலும் தான் கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கலன்னா தூக்கமே வராது. ம் ஆமாம்மா. சரி, மாப்பிள்ளை வேலை செய்யற அழகை போய் பார்க்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு ராத்திரியெல்லாம் ஒரே புலம்பல். சரி சரி, உங்க ஆசைப்படியே போயிட்டு வாங்க, உங்க மாப்பிள்ளை வேலை செய்யறத போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டேன். <laughs> சரிம்மா, சரி வா, நம்ம போய் வேலையை பார்ப்போம். ம்.